சிவ தாண்டவ ஸ்தோத்திரம் உருவான கதை பல பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் சொல்லி யாரும் கேட்டதில்லையே. அதனால் நான் இன்று சிவ தாண்டவ ஸ்தோத்திரம் உருவான கதை சொல்லப் போகிறேன். ஒரு நாள் ராவணன் ஆண்டு வந்த இலங்கைக்கு என்னை அழைத்து வரச் சொல்லி நாரதர் ராவணனுக்கு அறிவுறுத்தினார். ராவணனுக்கு கர்வம் அதிகம் என்பதால் அவன் ஒட்டுமொத்த கைலாய மலையை வேரோடு எடுத்து வர எண்ணி மலையை தூக்கினான். மலையை தூக்க விடாமல் தடுக்க நான் தனது காலில் பெருவிரலால் நிலத்தை அழுத்தினேன். இதனால் பாரம் தாங்க முடியாத ராவணன் பாதாளத்திற்கு சென்றான். என் பெருவிரல் சுமையால் நசுக்கப்பட்ட ராவணன் வலியால் துடித்து ஒரு துதி பாடினான். அந்த துதியால் மூவுலகும் நடுங்கியது. பின்னர் இந்த துதி பாடியதால் நான் அவனுக்கு ராவணன் என்ற பெயரை வழங்கினேன். இந்த பெயர் என்னால் கொடுக்கப்பட்டது என்பதால் ராவணனுக்கு அவனுடைய இந்த பெயர் மிகவும் இஷ்டம். அதன் பிறகு தன்னுடைய முழு பலத்தையும் பிரயோகித்த பின்னரும் ராவணனால் அந்த மலையை தூக்க முடியவில்லை. அதன் பின்னர் தொடர்ந்து பதினாலு நாட்கள் சிவ மந்திரத்தை ஜெபித்து வந்தான். ஒரு பிரதோஷ தினத்தன்று மாலை வேளையில் என்னை மகிழ்விக்க ராவணன் இந்த சிவ தாண்டவ ஸ்தோத்திரத்தை பாடினான். சரியான தாளத்தில் மிகுந்த பக்தியுடன் பிரதோஷ காலத்தில் இந்த பாடலை பாடினான் ராவணன். ராவணனின் பக்தியைக் கண்டு இந்த சக்தி மிகுந்த மந்திரத்தை கேட்டு நான் புன்முறுவல் புரிந்தேன். பார்வதி தேவி ராவணன் மீது பரிதாபம் கொண்டு அவனை விடுவிக்கச் சொல்லி என்னிடம் கூறினார். அதனால் நான் ராவணனை விடுவித்து அவனுக்கு பல வரங்கள் கொடுத்து சிவ தாண்டவ ஸ்தோத்திரம் பாடிய ராவணனுக்கு ஆசீகள் வழங்கினேன். இதுவே சிவ தாண்டவ ஸ்தோத்திர பாடலுக்கு பின்னால் இருக்கும் வரலாறு.